ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு தங்கச்சி ஒருத்தவங்களை சிறுமிய பாடசாலை மாணவர்கள் உட்பட ஐந்து பேர் உட்பட கிட்டத்தட்ட மொத்தம் ஏழு பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். எத்தனையோ திட்டங்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கையெழுத்திட்டு இருப்பாங்க. அதுல எங்கட வளங்கள் சூறையாடப்படும். இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது. அதுல ஆங்கில மொழி இருக்குது, சிங்கள மொழி இருக்குது, எங்கட தமிழ் மொழி எங்கடாப்பா? யாருண்டா வைத்திய அர்ச்சுனா அவங்க, அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஏன் அவர் இல்ல அப்படின்றது எனக்கு தெரியல. அவர் போகலையா, இல்லாட்டி இவங்க புறக்கணிச்சுட்டாங்களா, எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து அவரை புறக்கணிச்சுட்டாங்களா, இல்லாட்டி அவர் போகலையா என்ன அப்படின்ற எனக்கு விளப்பம் அது தெரியல சரியா. அந்த தங்கச்சிக்கு ஒரு காதலன் இருக்கிறாங்க போல. அந்த காதலனோட காதலனோட பாத்தீங்கன்னா வந்து காலையில இருந்து பின்னேரம் கிட்டத்தட்ட ஒரு பின்னேரம் வரைக்கும், காலையில ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு போய் பின்னேரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி தியாலயத்துக்கும் அதிகமா வந்து ஒரு காதலனோட பாத்தீங்கன்னா வெளியில போயிருக்கிறாங்க. சொந்தங்களுக்கு வணக்கம். ஒன்றும் யோசிக்காதீங்க, எல்லாம் வெல்லலாம். இப்ப இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு மோசமான ஒரு கவலை, ரெண்டு வீடியோவுமே பாத்தீங்கன்னா அந்த கதைக்க போற விஷயம் ரெண்டுமே ஒரு கவலையான விஷயம் தான். என்னடா, ஒரு பதினைந்து வயது இருக்கக்கூடிய ஒரு பாடசாலை மாணவி, ஒரு சின்ன புள்ள, ஒரு தங்கச்சி ஒருத்தவங்களை பாத்தீங்கன்னா எப்படி கதைக்கிறது எப்படி சொல்றதுன்றே தெரிய மாட்டேங்குது. அதாவது கிட்டத்தட்ட துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்க. அது ஒரு மோசமான ஒரு விஷயம் உண்டு. அதே மாதிரிக்கு உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க எல்லாத்துலயுமே இப்ப பாத்தீங்கன்னா துறந்தா இலங்கை நாட்டுக்கு இந்தியா நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்திருக்கு. இப்ப அந்த விஷயம் தான் பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா எல்லாரும் கதைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா நான் பெருசா சமூக ஊடகத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் போடுறாங்க. ஆனா பெரிய பெரிய ஊடகம் எல்லாம் இதை மறைச்சுதான் பாத்தீங்கன்னா செய்தியை வந்து வெளியிடுறாங்க. என்னடா பிரதமர் வந்திருக்கிறார், இப்ப எங்கட நாட்டுக்கு வந்து இந்தியா நாட்டினுடைய பிரதமர் வந்திருக்கிறார், ஓகே சந்தோஷம். ஆனா அதை ஒரு வரவேற்கிற மாதிரிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க, ஒரு பலகை ஒன்று வச்சிருந்தாங்க. பாத்தீங்கன்னா வந்து அந்த welcome பண்ற மாதிரிக்கு வரவேற்கிற மாதிரிக்கு. அதுல ஆங்கில மொழி இருக்குது, சிங்கள மொழி இருக்குது, எங்கட தமிழ் மொழி எங்கடாப்பா? அதை பார்க்கும்போது உண்மையாகவே எவ்வளவு கவலையாக இருக்கு. இந்த தற்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவங்க, அதாவது என்பிபி இந்த அரசாங்கம் இந்த அதிகாரத்துல இருக்கிறதுக்கு முக்கியமா ஜனாதிபதி ஜனாதிபதி ஆகிறதுக்கு எங்கட தமிழ் மக்களினுடைய வாக்குகள் மிக மிக முக்கியமாக இருந்துச்சு. இருந்தா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு இடைவெளியில தான் பாத்தீங்க எப்படி ஆச்சுன்னா இவர் வந்து ஜனாதிபதியானு இல்லண்டா வந்து சஜித்துக்கும் இவருக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் இல்ல.
அப்ப தேர்தல் நிறைய பிரச்சனைகள் இருக்கு கதைக்கிறேன்டா. ஆனா இந்த எங்கட இது இதுதான் தொடக்க பிரச்சனையே. இப்ப பாத்தீங்கன்னா நாங்களும் ஒரு இனம், நாங்களும் ஒரு மக்கள், நாங்களும் இந்த நாட்டுல வந்து ஒரு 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 மனுஷரா வாழ்றோம் அப்படின்னு மதிச்சா ஒரு அன்பும் நேசமும் எங்கள் மேல வந்து இவங்க வந்து தேர்தல் சமயத்துல கதைக்கிறாங்க. அது உண்மையாக இருந்திருந்தா என்ன செஞ்சிருக்கலாம்? இது வந்து உலகமே பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டனே. அப்ப ஒரு இந்தியா நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய பிரதமர் வர்றார் அப்படின்னும் போது அதை நீங்க வரவேற்கும் போது ஒரு ஒரு சிங்கள மொழியில நீங்க போடுறீங்க, ஆங்கில மொழியில பொதுவா போடுறீங்க, ஓகே, சிங்கள மொழியில போடுறீங்க, அதை தாண்டி தமிழ் மொழியில போடல அப்படின்னா அது எப்படி தெரியுமா இருக்கு? அது எவ்வளவு பெரிய ஒரு தவறு தெரியுமா? அப்ப இதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் உங்களை விட பரவாயில்லைன்ற மாதிரி இருக்கு. உண்மையாகவே இது மிக மிக தவறான ஒரு விஷயம் உண்டு. கட்டாயம் இனிமே வரப்போற செயற்பாடுகள்ல வருங்காலத்துல இந்த தவறை வந்து நீங்க வந்து தயவு செய்து நிறுத்தணும். ஏன் அப்படின்னா நீங்க தான் சொன்ன, நீங்க தேர்தல் சமயத்துல நீங்க தான் சொன்ன, நீங்க வந்து ஆஹ் இந்த இந்த நாட்டுல வந்து சிங்கள மொழி தமிழ் மொழி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சமம் தான். நீங்க தான் சொன்ன நீங்க ஐயா. நீங்க உங்களோட உங்களோட ஆஹ் யூடியூபா இருக்கலாம், இப்ப ஜனாதிபதி அனுரகுமார அவங்களோட யூடியூப் சேனலா இருக்கலாம், அதே மாதிரிக்கு வந்து பேஸ்புக்கா இருக்கலாம், எல்லாத்துலயுமே சிங்கள மொழியில போடுறீங்க, தமிழ் மொழியில போடுறீங்க, ஆங்கில மொழியிலையும் போடுறீங்க. அதே விஷயத்தை இந்த வரவேற்பு பலகையில ஏன் நீங்க அதை தவிர்த்த நீங்க ஏன் ஆஹ் தமிழ் மொழி பேசக்கூடிய மக்களை வந்து நீங்க புறக்கணிக்கிறீங்களா? என்ன காரணம்? அது மிக மிக தவறு என்ன உண்மையாகவே. அதே மாதிரிக்கு நரேந்திர மோடி அவங்க பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்த வந்து அவர் எக்ஸ் தளத்துல வந்து போட்டிருக்கிறார். என்னண்டா, தமிழ் அரசியல்வாதிகள் இப்ப எங்கட தாயகத்துல இருக்கக்கூடிய ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டோம்னா கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அண்ணா, அப்புறம் வந்து ஸ்ரீதரன் அண்ணா, அப்புறம் பாத்தீங்கன்னா சாணக்கியன் ஐயா, இப்படி இப்படி கிட்டத்தட்ட தெரியும் தானே உங்களுக்கு எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா அவர் சந்திச்சிருக்கிறார். நரேந்திர மோடி ஐயா சந்திக்கும் போது வந்து அவர் எக்ஸ் தளத்துல என்ன போட்டிருக்கிறேன்டா, இந்த தமிழ் அரசியல்வாதிகளை வந்து சந்திக்கும் போது அது ஒரு வித சந்தோஷமா, அது ஒரு மகிழ்ச்சியம் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனா அரசியல் கதைக்கு போனோம்டா அதுல ஏகப்பட்ட அரசியல் விஷயமெல்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டு ஒரு தமிழக மாநிலத்தை வந்து திருப்திப்படுத்துறதுக்காக, தமிழ்நாட்டுல வாழக்கூடிய மக்களை திருப்திப்படுத்துறதுக்கான ஒரு விஷயம் தான் அது. அதனுடைய உண்மைத்தன்மை அதுதான். நீங்க உண்மையாக வந்து எங்கட அரசியல்வாதிகள் மேலேயும் எங்கட மக்கள் மேலேயும் வந்து அன்பு இருக்குது அப்படியா இருந்துச்சுன்னா அரசியல் ரீதியா எவ்வளவோ வந்து விஷயங்களை வந்து எங்கட அரசாங்கத்திட்ட வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லலாம்னு எவ்வளவு விஷயங்கள் செய்யலாம். ஆனா இதுல நடக்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை நாங்க விரிவா கதைக்க போனோம்டா எத்தனையோ திட்டங்கள் வந்து வந்து பாத்தீங்கன்னா வந்து கையெழுத்திட்டு இருப்பாங்க. அதுல எங்கட வளங்கள் சூறையாடப்படும். இதுதான் உண்மை, இதுதான் நடக்க போகுது. யாருமே எந்த ஒரு லாப நோக்கமும் இல்லாம வந்து செயற்பட போறது இல்லை.
சோ என்ன சொல்றதுன்னு அதே மாதிரி நம்ம அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். உண்மையாகவே தவிர்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி அந்த அந்த விஷயத்துல அந்த தமிழ் அரசியல்வாதிகளை எல்லாம் சந்திச்சிருக்கார். அதுல நான் உங்களுக்கு அந்த புகைப்படத்தை காட்டுறேன் பாருங்க. அதுல முக்கியமான ஒரு ஆளும் இல்ல, யாருண்டா வைத்தியர் அர்ச்சுனா அவங்க. அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஏன் அவர் இல்ல அப்படின்றது எனக்கு தெரியல. அவர் போகலையா, இல்லாட்டி இவங்க புறக்கணிச்சுட்டாங்களா, எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து அவரை புறக்கணிச்சுட்டாங்களா, இல்லாட்டி அவர் போகலையா என்ன அப்படின்ற எனக்கு விளப்பம் அது தெரியல சரியா. ஆனா அதுவும் வந்து விமர்சனம் இருக்கலாம். வைத்தியர் அர்ச்சுனா அவங்க வந்து நல்லவராகவும் இருக்கலாம், கெட்டவராகவும் இருக்கலாம், ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம். ஆனா அவரையும் இவங்க வந்து ஆஹ் சேர்த்து கலந்துரையாடி இருக்கலாம், என்ன சந்திச்சிருக்கலாம். இது என்னுடைய ஒரு ஒரு கருத்து. அதே மாதிரிக்கு ஹோமாகம இப்ப நீங்க உங்களுக்கு நீ தெரிஞ்சிருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். என்னடா இது பெரிய அளவுக்கு பேசப்பட இல்லை. ஆஹ் ஆனா எல்லாரும் என்ன தெரியுமா போடுறாங்க, நான் விஷயத்த சொல்லிடுறேன். ஒரு பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு தங்கச்சி ஒருத்தவங்களை சிறுமிய பாடசாலை மாணவர்கள் உட்பட ஐந்து பேர் உட்பட கிட்டத்தட்ட மொத்தம் ஏழு பேர் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் துஷ்பிரயோகம் பண்ணிருக்காங்க. இது எப்படி நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். ஆனா இதுல வந்து பாத்தீங்க அப்படியா இருந்துச்சுன்னா நிறைய பேர் சமூக ஊடகத்துல வந்து போடுற பதிவு என்னடா, ஆசிரியர்கள கையில இருந்து பிரம்பு, அதாவது அந்த அடிப்பாங்க. இப்ப நாங்கெல்லாம் படிக்கும்போது டீச்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா அடிக்கிறவங்க. ஆனா இப்ப இருக்கிற சட்டம் வந்து கை வைக்கவே முடியாது. கை வச்சா வந்து ஆசிரியர்களை வந்து கைது செய்வாங்க. அப்ப அது மட்டும் இல்ல, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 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 அது வந்து மிகப்பெரிய நாடுகள்லயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு விஞ்ஞான ரீதியாக ஒரு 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 ஆராய்ச்சியை பண்ணி இருக்கிறாங்க. வந்து ஒரு மாணவர்களுக்கு அடிக்கிறதுனால அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சிறந்த முறையில வருவாங்க அப்படின்றது வந்து ஒரு பொய்யான ஒரு பிம்பம். உண்மையாகவே வந்து அந்த ஆசிரியருக்கு வந்து அந்த நேரத்துல அவங்க பயப்படுவாங்களே தவிர, ஆனால் ஒரு ஒரு பாடசாலையை விட்டு வெளியேறினதன் பிற்பாடு மரியாதையோ மதிப்போ இருக்காது. தவறான பாதையில போறதுக்கும் ஒரு கோபமும், ஒரு பாடசாலையில கல்வி கற்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஒரு கோபத்தோட ஒரு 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 வன்முறையான சம்பவங்களை உணர்வோடு தான் பாத்தீங்கன்னா அதை விட்டு வெளியேறுவாங்க. அதனால அது அந்த அந்த விஷயம் செய்யாம அன்பான முறையில ஒரு கல்வியை கற்றுக் கொடு கற்றுக் கொடுக்க வேண்டியதுதான் ஒரு சிறந்ததாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஆராய்ச்சியை சம்பந்தப்பட்டதை பல நாடுகள்ல எல்லாம் செஞ்சு சரி அப்படின்னு உறுதிப்படுத்தி இருக்காங்க. சோ அப்ப அது வந்து எங்கட மக்கள் வந்து பாத்தீங்கன்னா உடனே அடியும் தெரியாம நுனியும் தெரியாம ஓகே எழுதி விட்டுருவாங்க. ஆசிரியர்கள கைகள்ல பாத்தீங்கன்னா பிரம்பு எப்ப பறிக்கப்பட்டுச்சோ அப்ப பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஆஹ் காவல்துறை போலீஸ்ல கையில வந்து சிக்கப்பட தொடங்கிட்டாங்க இப்படின்ற மாதிரி. ஆனா சொல்ற இவங்க எல்லாம் வந்து படுமோசமான ஆட்களா இருப்பாங்க. சோ விஷயம் என்ன அப்படின்னா வந்து இந்த பதினஞ்சு வயசு இருக்கக்கூடிய தங்கச்சி வந்து அவர் வந்து அவங்க வந்து ஒரு Tuition போகும்போது பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சிக்கு ஒரு காதலன் இருக்கிறாங்க போல. அந்த காதலனோட காதலனோட பாத்தீங்கன்னா வந்து காலையில இருந்து பின்னேரம் கிட்டத்தட்ட ஒரு பின்னேரம் வரைக்கும், காலையில ஒரு ஒன்பது மணி பத்து மணிக்கு போய் பின்னேரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஆறு மணி தியாலயத்துக்கும் அதிகமா வந்து ஒரு காதலனோட பாத்தீங்கன்னா வெளியில போயிருக்கிறாங்க. இப்ப வீட்டை பொய் சொல்லி போட்டு போயிருக்கிறாங்க. பாருங்களா வேலையை பாருங்க.
ஆனா அந்த காதலன் கூட்டி கொண்டு போய் தவறா நடந்திருக்கான். இப்ப இந்த தங்கச்சியும் இது விருப்பப்படாம வந்து போயிருக்க போறது இல்ல. ஆனாலும் பாருங்க என்ன நடந்திருக்குன்ற நான் சொல்றேன், இது கதைக்கவே முடியாத சில விஷயங்கள் ராப்பா. ஆனா தெளிவு இருக்கணும். எங்க சமுதாயத்துல வந்து பெற்றோர்கள் கடும் கவனமா இருக்கணும். அப்ப கூட்டிட்டு போய் பாத்தீங்கன்னா தவறா நடந்துட்டான். சரி ஓகே, அவங்க சின்ன வயசா இருந்தாலும் ஓகே, ஒருத்தவங்களை விரும்புறாங்க, ஆஹ் தவறாக இருந்தா கூட சரி ஓகே அப்படின்னு வந்து ஆஹ் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் நம்ம நீதி நியாயம் கதைக்க முடியாது. இருந்தாலும் காதலனை மீட் பண்ண போயிருக்காங்க, ஒரு தவறான ஒரு சின்ன வயசு புரிஞ்சு கொள்ளாம நடந்து கொள்றாங்கன்னு யோசிச்சா அதுக்கு பிற்பாடு அந்த ஒரு நாள்ல மட்டுமே பாத்தீங்கன்னா அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எல்லாம் படிக்கிற படிக்கிறவங்க கிட்டத்தட்ட அஞ்சு பேர் ஆக்கம் பாத்தீங்கன்னா ஒரு வீடு ரெண்டு வீடு மூன்று வீடு அப்படின்னு இன்னும் நிறைய பேர் எல்லாம் சேர்ந்து சேர்ந்து பாலியல் துஷ்பிரயோகம் எப்படி வேலைன்னு பாருங்கண்ணே. அப்ப அதுக்கு பிற்பாடு பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பேர். இப்ப இவ்வளவு நேரமும் இந்த மாதிரியான தவறுகள் அந்த தங்கச்சியை வச்சு செஞ்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கக்கூடியவங்க. இன்னும் மேலதிகமா ரெண்டு பேர் பாத்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வயசு இருக்கக்கூடிய இன்னும் மேலதிகமா ரெண்டு பேர். அப்ப இது சம்பந்தப்பட்ட ஒரு சந்தேகத்தினுடைய அடிப்படையில வந்து அவங்களோட பெற்றோர்கள் காவல்துறையில ஹோமாகம அந்த சம்பவம் நடந்திருக்குது. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு புகார் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதுக்கு பிற்பாடு விசாரிச்சதன் பிற்பாடு தான் பாத்தீங்கன்னா வந்து அந்த சந்தேக நபர்கள் அந்த பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. அது இல்லாம மேலதிகமா ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆஹ் யோசிச்சு பாருங்க அவங்களோட வாழ்க்கையை இனிமே சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போடுவாங்க, எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள் இருக்குனே. அப்ப அதனால இத அவங்கள நாங்க தவறு சொல்றது மட்டும் இல்லாம இன்றைக்கு நாங்க மனசாட்சியை தொட்டு நாங்க கதைப்போம். இந்த வீடியோ பாக்குற நீங்க உங்களோட குடும்பங்கள்ல உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க சுதந்திரம், செல்வம், செல்லம் இப்படின்ற அடிப்படையில வந்து எவ்வளவு சுதந்திரத்தை, அதாவது நீங்க வந்து அடக்க தேவையில்லை, ஆனா நீங்களே கெடுக்குறீங்களா இல்லையான்னு யோசிச்சு பாருங்க. ஆஹ் எவ்வளவு சந்தர்ப்பங்களை கொடுக்குறீங்க. நிறைய வீடுகள்ல வந்து காசெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா வந்து கொடுப்பாங்க. அப்ப அந்த காசுகளை அவங்க என்ன செய்வாங்க, தேவைக்கு அதிகமாக கொடுக்கும் போதெல்லாம் வந்து அதை தவறாதான் பயன்படுத்துவாங்க. ஆட்டமும் பாட்டமும் பார்ட்டியும் நிறைய போதைகளுக்கு அடிமையாகக்கூடிய வழியில போவாங்க. அப்படி ஏகப்பட்ட பிரச்சனை. அது இதுக்கு முழுமையான தீர்வு என்னடா, மேக்சிமம் பெற்றோர்கள் வந்து கடும் கவனமாக இருந்தா அவங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை சரியான முறையில வந்து அமைச்சு கொடுக்கிற வரைக்கும் நாங்க தான் பொறுப்பா இருக்கணும். யாரையும் குறை சொல்லி யாரையும் நாங்க தவறு சொல்லி எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. சோ அந்த ஒரு சம்பவம் ஒன்று பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. மிக மிக கவலையான ஒரு துன்பமான சம்பவம். பள்ளிக்கூடம் படிக்கக்கூடிய நிறைய சின்ன சின்ன வயசு இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் இது வந்து இலங்கையில எல்லா இடத்துலயுமே பார்க்கலாம். நாங்க வந்து படிக்கிறதுக்காக மேலதிக வகுப்பு Tuition போறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு பாத்தீங்கன்னா சின்ன பிள்ளைகள் எல்லாம் நிறைய பார்க்கல நிறைய அட்டகாசங்கள்லாம் நடக்குது. கட்டாயம் வந்து அதுகளை வந்து தவிர்த்து கொள்ளணும், படிக்கணும். எங்கட எங்கட தாயகத்துல எங்கட தமிழர்கள் வந்து பண்பாகவும் அன்பாகவும் மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய ஒரு கலாச்சாரத்தை கொண்ட இனம் என்ன நாங்க உலகமே வந்து பார்த்து வியக்கக்கூடிய ஒரு மூத்த மொழி என அப்பேற்பட்ட ஒரு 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 கலாச்சாரத்துல வாழக்கூடிய நாங்க பண்பாகவும் அன்பாகவும் மரியாதையாகவும் உங்களோட சுதந்திரம் சந்தோஷமாக வாழுங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா படிக்க வேண்டிய வயசுல படிங்க, வாழ வேண்டிய வயசுல வாழுங்க, காதலிக்க வேண்டிய வயசுல காதலிங்க, கல்யாணம் பண்ண வேண்டிய வயசுல கல்யாணம் பண்ணுங்க, எதோ ஏதோ அந்தந்த நேரத்துல அதை செய்யுங்க. அப்ப விரலுக்கேத்த வீக்கம்ன்ற மாதிரிக்கு இப்ப நீங்க வந்து அதை செய்யும் போது அது உங்களுக்கு ஒரு பொருத்தம் இல்லாம இருக்கு. அது ஒரு ஒரு உங்களை வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில கொண்டு போய் விட்டுரும். அதனால இது என்னுடைய மிகவும் பேரன்பு கொண்டு நேசிக்கிற எங்கட தாயகத்துல இருக்கக்கூடிய எங்கட தங்கச்சிமார், தம்பிமார், எங்கட சொந்தங்களே வந்து பாத்தீங்கன்னா கவனமாகவும் பொறுப்பாகவும் இருந்து கொள்ளுங்க. இது போல இன்னும் ஒரு காணொலியில சந்திப்போம் உறவுகளே. சோ இதுதான் இன்றைக்கு கதைக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு விஷயமா இருக்குது. இன்னும் ஒரு காணொலியில சந்திப்பேன். நன்றி மக்கள்.